போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குகிறார்கள் இவர்கள் ஏதோ பாதுகாவலர்கள் என்பதைப் போல காட்டிக் கொள்ள முயற்சிக்கிறார்கள் இந்துக்களாக இருக்கிற ஒவ்வொருவரும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒவ்வொருவரும் முருக பக்தர்கள் தான் முருகனை விரும்பாதவர்கள் யாரும் இல்லை முருகனை வழிபடாதவர்கள் யாரும் இல்லை எல்லா கட்சிகளிலும் முருக பக்தர்கள் உண்டு அனைத்து கட்சி தோழர்களும் முருக இருக்கிறார்கள் நாங்கள் யாரும் இந்த கோரிக்கையை வைக்கவில்லை எங்களுக்காக மாநாடு நடத்துங்கள் என்று எந்த கட்சியை சார்ந்த முருக பக்தர்களும் கோரிக்கை வைக்கவில்லை இவர்கள் இவர்களின் அஜெண்டாவை செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக பாஜகவை இங்கே வளர்ப்பதற்காக மதத்தின் அடிப்படையிலே அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக இந்த உத்தியை கையாளுகிறார்கள் இதற்கு ஏமாந்து மனித செங்கிலி போராட்டத்தின் ஊடாக வேண்டுகோள் விடுக்கிறோம் பெயரால் மக்களை பிளவுபடுத்துவதுதான் நோக்கம் இந்தியாவின் எல்லா மாநிலங்களிலும் இந்த உத்தியை தான் அவர்கள் கையாண்டார்கள் வடக்கே போனால் ராமன் மேற்கு வங்கம் போனால் துர்கா மகாராஷ்டிரா போனால் விநாயகர் இங்கே கேரளா போனால் சபரிமலை ஐயப்பன் தமிழ்நாடு வந்தால் முருகன் என்று மாநிலத்திற்கு மாநிலம் அந்த மக்களிடையே செல்வாக்கு பெற்றுள்ள கடவுள்களை கையில் எடுத்து மக்களை பிளவுபடுத்துகிறார்கள் இந்துக்களை ஓரடியில் திரட்டுவது என்பதே இந்துக்களை பாதுகாப்பதற்காக அல்ல பிஜேபியை ஆட்சி அதிகாரத்தில் தொடர்ந்து தக்க வைப்பதற்காகத்தான் அந்த முயற்சி தேர்தல் ஆறு மட்டுமல்ல இன்னும் இன்னும் தொலைநோக்கு பார்வையோடு தமிழ்நாட்டை அவர்கள் கைப்பற்ற வேண்டும் இங்கே ஆட்சி அதிகார பீடத்தில் அமர வேண்டும் என்று துடிக்கிறார்கள் அதற்கு சில கட்சிகள் துணை போவதுதான் கவலை அளிக்கிறது

மக்களை மதத்தின் பெயரால் பிளவுபடுத்த அவர்கள் சதி செய்கிறார்கள் அதுதான் அவர்களின் நோக்கம் என்பதை நாங்கள் அம்பலப்படுத்துகிறோம்

யாரிடத்தில் போய் நாங்க இந்த நம்பி சண்டை இழுக்க மாட்டோம் ஆனால் அவர்களுடைய பிற மாநிலங்களில் வேடிக்கை பார்த்தது போல் நாங்கள் வேடிக்கை பார்க்க மாட்டோம் அனைவரும் ஒன்று சேர்ந்து அவர்களின் நோக்கத்தை அம்பலப்படுத்திக் கொண்டே இருப்போம் தமிழ்நாட்டு மக்கள் விழிப்பாக இருக்க வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டிக்கொண்டே இருப்போம் இருக்காங்க நடத்தப்படும் சொல்லி ஒரு முதற்கட்டம் தமிழிலும் நடத்துவோம் தமிழில் மட்டுமே நடத்துவோம் என்கிற நிலை வரும்